விகாரைகளின் கீழ் புதைக்கப்பட்டுள்ள தமிழர்களின் உடலங்கள். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் கிண்ணியாவில் ஆயுதம் தேடி நில அகழ்வு நடவடிக்கை. நிகழ்நிலை காப்புச் சட்டத்தின் கீழ் எவரும் கைது செய்யப்படவில்லை, அமைச்சர் ஆனந்த விஜயபால. மின்சார கட்டணங்களை அதிகரிக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரை. இலங்கைக்கு ஐநா மனித உரிமைகள் பேரவை விடுத்துள்ள கோரிக்கை. சீன வீட்டு திட்ட காணி உரிமை பத்திரங்களை பெற்றுக் கொடுங்கள், சாணக்கியன். மாகாண சபை தேர்தல் குறித்து தமிழரசு கட்சி முன்வைத்துள்ள கோரிக்கை. அரசியல் பழிவாங்கல்களுக்குள்ளாகும் அரசு ஊழியர்கள், சஜித் விடுத்துள்ள கோரிக்கை. யாழ் செம்மணி புதைக்குழி விவகாரம் இடம்பெற்றது கலந்துரையாடல்.
தொடர்பான விரிவான செய்திகள். விகாரைகளுக்கு கீழ் மனித புதைகுழிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் 100% உள்ளன என்று மனித உரிமை செயற்பாட்டாளர் சன் மாஸ்டர் தெரிவித்தார்.
இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இன்றைய காலகட்டத்தில் தமிழர் தாயகம் நெல் விளையும் பூமி என்பதை கடந்து மனித எலும்புக்கூடுகளும் மனித உடலங்கள் மற்றும் அவயங்கள் கிடைக்கும் மயானமாக மாறியுள்ளது. விகாரைகளுக்கு கீழ் மனித புதைக்குழிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் 100% உள்ளன. இதேவேளை விகாரைகளுக்கு கீழ் தமிழர்களின் உடலங்கள் புதைக்கப்பட்டுள்ளது என்ற அச்சத்தில் நியாயம் உள்ளது. ஏன் இலங்கை ராணுவம் விகாரைகளை தேர்ந்தெடுத்திருக்கலாம் என்றால், முள்ளிவாய்க்கால் போருக்கு பின்னர் புதிதாக முளைத்துள்ள விகாரைகள் எல்லாம் கட்டப்பட்ட இடங்களெல்லாம் ராணுவ முகாம்கள் இருந்த இடங்களாகவே காணப்படுகின்றன என கூறியுள்ளார்.
கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உப்பாறு பகுதியில் ஆயுதங்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து அவ்விடத்தை தோண்டும் பணி பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
குறித்த நடவடிக்கை நேற்றைய தினம் காலை 8:30 மணியளவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை குற்ற விசாரணை புலனாய்வு பணியக பிரிவும் கொழும்பு குற்ற விசாரணை புலனாய்வு பிரிவும் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. நேற்று முன்தினம் 3ஆம் தேதி திருகோணமலை குற்ற விசாரணை புலனாய்வு பணியக பிரிவு கிண்ணியா போலீஸ் ஊடாக நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட AR 155/2025 வழக்கின் பிரகாரம் நீதவான் கே ஜீவராணியினால் நிலத்தை அகழ்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் விடுதலை புலிகள் இயக்கத்தினர் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பகுதியே இது எனவும் தெரிய வருகின்றது. இக்கால பகுதியில் பொதுமக்களின் குடியிருப்பு பிரதேசமாக காணப்பட்டது. யுத்த சூழ்நிலை உக்கிரமடைந்த போது 1990ஆம் ஆண்டு கடைசி பகுதியில் அங்கிருந்து மக்கள் வெளியேறினார்கள். மீண்டும் 2011ஆம் ஆண்டு பொதுமக்கள் இங்கு மீள்குடியேறி இன்று வரை அந்த பிரதேசத்தில் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பணியக பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களை அடுத்து நேற்று முன்தினம் அவ்விடத்துக்கு கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினர் வருகை தந்தனர். இதனை அடுத்து அந்த இடத்திற்கு பலத்த பாதுகாப்பும் வழங்கப்பட்டுள்ளது. இதன் பின்னரே நேற்றைய தினம் அவ்விடத்தை தோண்டும் நடவடிக்கை பகல் 1:45 மணி வரை சுமார் 5 மணித்தியாலங்கள் மேற்கொள்ளப்பட்டும் ஆயுதங்கள் எதுவும் மீட்கப்படவில்லை. இதன் காரணமாக தோண்டப்பட்ட இடம் மீண்டும் மண் போட்டு நிரப்பப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் போது கிண்ணியா போலீஸ் பொறுப்பதிகாரி கிளைமன் பெர்னாண்டோ, திருகோணமலை மாவட்ட குற்ற விசாரணை பணியக பிரிவு பொறுப்பதிகாரி MS Najeem ஆகியோரும் விசேட அதிரடிப்படை குழுவின் தலைவர் உதவி போலீஸ் பரிசோதகர் என்று பலரும் அங்கு சமூகம் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரியை அடிப்படையாக வைத்து கொடிகாமத்தை மையமாக கொண்டு கொடிகாமம் பிரதேச செயலகத்திலிருந்து புதிய பிரதேச செயலகத்தை உருவாக்குதல் வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் உரையாற்றுகையில், கட்டட அனுமதியின் பெயர் மாற்றம், தலைப்பு மாற்ற சான்றிதழ், நிலங்களின் உபபிரிப்புகள், நிலங்களின் ஒருங்கிணைப்பு மற்றும் தெருக்கோடு சான்றிதழ்கள் என்பன அனைத்தும் உள்ளூராட்சி அமைப்புகளின் உப அலுவலர்களால் வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வடமாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்ற உப உத்தியோகத்தர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வடக்கு மாகாண சபையின் திறன் குறைபாடு காரணமாக இந்த 6 வேலைகளும் உள்ளூராட்சி அமைப்பின் பிரதான அலுவலகத்தால் செய்யப்படும் என்று ஒரு சுற்றறிக்கை மூலம் கேட்டுள்ளனர். அமைச்சரே, இந்த நடைமுறையால் தற்போது மக்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். எனவே இந்த விவகாரத்தில் நீங்கள் தலையிடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உப அதிகாரிகள் இந்த பணிகளை செய்வதை உறுதி செய்ய தேவையான அனைத்து வசதிகளை வழங்கவும், இல்லையேல் மக்களை சிரமத்திற்குள்ளாக்கும். முடிந்தவரை அடித்தட்டு மக்களுக்கு வசதிகளை கொண்டு செல்வதே உங்கள் அரசின் நிலைப்பாடு என்றால் இந்த விடயத்திலும் நீங்கள் தலையிட வேண்டும். மற்ற விடயம், சாவகச்சேரி பிரதேச செயலகம் நடைமுறை சிக்கல்களை எதிர்கொள்ளும் செயலகமாகும். குறித்த பிரதேச செயலகம் உள்ளடக்கியதாக கருதப்படும் நிலப்பரப்பு மிகவும் பெரியது. எனவே நீண்ட நாள் கோரிக்கை உள்ளது. 2001ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அந்த பிரதேச செயலகத்தை 2 புவியியல் பிரதேசங்களாக பிரிக்குமாறு அரசு நிர்வாக அமைச்சிடம் எழுத்து மூலமான கோரிக்கையை முன்வைத்திருந்தேன் என்பது எனக்கு நினைவிருக்கின்றது. தற்போது உள்ள நிலையில் சாவகச்சேரியை அடிப்படையாக வைத்து கொடிகாமத்தை மையமாக கொண்டு கொடிகாமம் பிரதேசத்தில் இருந்து புதிய பிரதேச செயலகத்தை உருவாக்க வேண்டும். எனக்கு முன் பேசிய சக கௌரவ உறுப்பினர் கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சினை விடயத்தை எழுப்பியிருந்தார். இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலக அலுவலகம் 1989 முதல் அங்கீகரிக்கப்பட்டது. 17/3/1993 அமைச்சரவை பத்திரம் 31/3/1993 ஆகிய திகதிகளில் குறிப்பாணை மூலம் உதவி அரசாங்க அதிபர் பிரிவாக்கப்பட்டது. 9/7/1993 தேதியிடப்பட்டு அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் பொது நிர்வாக அமைச்சு இதனை 2 பிரதேச செயலகங்களாக தரம் உயர்த்தியது. அமைச்சரே, இன்று துரதிருஷ்டவசமாக அரசியல் காரணங்களால் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை முழுமையாக செயல்படுத்த முடியாத வகையில் இடையூறுகள் ஏற்பட்டுள்ளன.
ஒரு கணக்காளர் இல்லாமைக்கு அரசியல் தலையீடே காரணமாக உள்ளது. இதனால் செயலகத்தின் பல பகுதிகள் செயல்பட முடியாமல் உள்ளன. படிப்படியாக கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்திற்கு மாற்றுவதற்கு தற்போது முயற்சிகள் நடைபெறுகின்றன. கடந்த காலங்களில் நடைபெற்றிருந்த அரசியல் தலையீட்டை இந்த அரசாங்கம் அனுமதிக்கப் போவதில்லை என்றால் நீங்கள் இந்த விடயத்தை செய்ய வேண்டும். எனவே இது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விடயத்திற்கு எனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்றார்.
நடைமுறையில் உள்ள நிகழ்நிலை காப்புச் சட்டத்தின் கீழ் எவரும் கைது செய்யப்படவில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர் ஆனந்த விஜயபால, நிகழ்நிலை காப்புச் சட்டத்தின் பிரகாரம் இதுவரையில் எவரும் கைது செய்யப்படவில்லை. நாட்டு மக்களின் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். தேர்தல் காலத்தில் மக்களுடன் ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தத்துக்கு அமைவாகவே செயற்படுவோம். நிகழ்நிலை காப்புச் சட்டம் வெகு விரைவில் திருத்தம் செய்யப்படும். 2024ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை திருத்தம் செய்வதற்காக ஊடகங்கள் மற்றும் சிவில் தரப்பினரின் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளும் பொருட்டு அமைச்சரவை பத்திரம் கடந்த மாதம் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, வெகுஜன ஊடகத்துறை அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு ஆகிய அமைச்சுக்களை ஒன்றிணைத்து உபகுழு ஒன்றை அமைத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இறுதி வரைவினை இந்த மூன்று அமைச்சுக்களும் ஒன்றிணைந்து அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார்.
மின்சார கட்டணங்களை அதிகரிக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரை செய்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் இலங்கை மின்சார சபை மின் கட்டணத்தில் திருத்தம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அதிகரிக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரை செய்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் இலங்கை மின்சார சபை மின் கட்டணத்தில் திருத்தம் செய்திருந்தது. இந்த திருத்தம் ஊடாக மின் உற்பத்தி செலவுகள் கட்டணத்தினால் ஈடு செய்ய முடியாத நிலை உருவாக்கியுள்ளது என சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட அதிகாரி பீட்டர் ப்ரூவர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இலங்கை மின்சார சபை நட்டமடையக்கூடிய சாத்தியங்கள் மிக அதிகம் என்றும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக புதிய கட்டணங்களின் காரணமாக செலவுகளை ஈடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனால் இலங்கை மின்சார சபையின் கடன் தொகை மீண்டும் அதிகரித்து செல்லும் அபாயம் காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். அவ்வாறு கடன் அதிகரித்தால் இலங்கை மின்சார சபை அரசாங்கத்துக்கு மீண்டும் சுமையாக அமையக்கூடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே மின்சார சபையின் செலவுகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் மின் கட்டணங்களில் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் இணைய பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட கட்டுப்பாட்டு சட்டங்களை திருத்தவும், வடக்கு மற்றும் கிழக்கில் கண்காணிப்பு மற்றும் மிரட்டல் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்கவும் இலங்கைக்கு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை அழைப்பு விடுத்துள்ளது.
மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் உலகளாவிய செயல்பாட்டு பிரிவின் இயக்குநர் மாரிட் ஹோகனன் ஷெரீப் இந்த அழைப்பை விடுத்துள்ளார். கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெற்ற ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தி கூட்டணி நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்றது. இது இலங்கை மக்களிடமிருந்து உருமாறும் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களை மேற்கொள்ள ஒரு தீர்க்கமான ஆணையை குறிக்கின்றது. பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் சிக்கன நடவடிக்கைகள் சமூகத்தில் ஏழ்மையான மற்றும் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களை ஆழமாக பாதித்துள்ளன. எனவே கடன் வழங்குபவர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் தனது தொடக்க உரையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பல தசாப்தங்களாக இனப்பிளவுகள் மற்றும் இனவெறியால் ஏற்பட்ட தீங்குகளை ஒப்புக்கொண்டார். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள், ஊழலை கையாள்வது மற்றும் பொறுப்பு கூறலை உறுதி செய்வது உட்பட சில நீண்ட கால மனித உரிமைகளில் கவலையை நிவர்த்தி செய்வதாக அவர் உறுதியளித்தார். இந்த நிலையில் தண்டனையில் இருந்து விலக்கு அளிப்பதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இந்த உறுதிமொழிகள் உள்நாட்டு போரின் போது மற்றும் முந்தைய கிளர்ச்சிகளின் போது நடந்த பெரிய அளவிலான மீறல்களுக்கும் நீடிக்கப்பட வேண்டும் என்றும் மாரின் ஹோகனன் ஷெரீப் கேட்டுக்கொண்டார். இந்த குற்றங்கள் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் மற்றும் குற்றவாளிகள் பொறுப்பு கூறப்பட வேண்டும். புதிய அரசாங்கம் ஒரு சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகத்தை நிறுவ ஆரம்ப நடவடிக்கை எடுத்துள்ளது. இதுபோன்று காணாமல் போனவர்களின் அலுவலகத்தை சீர்திருத்தவும் வலுப்படுத்தவும் அரசாங்கம் நம்பகமான உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும். அடக்குமுறை, பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் இணைய பாதுகாப்பு சட்டம் போன்ற சிக்கலான சட்டங்களை திருத்த அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மது அலுவலகம் இலங்கையை ஆதரிக்க தயாராக உள்ளது. அதே நேரம் எதிர்வரும் செப்டம்பரில் இந்த பேரவைக்கு உறுதியான முடிவுகளை அறிவிக்க முடியும் என்று தான் நம்புவதாக மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் உலகளாவிய செயல்பாட்டு பிரிவின் இயக்குநர் தெரிவித்துள்ளார்.
தற்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாளை நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கொட்டவிலவில் உள்ள தலைமை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் அவர் அங்கு வருகை தராத நிலையில் வெலிகம போலீஸ் தலைமையகத்தின் அடுத்த நீதிமன்ற திகதி நாளை என்பதனால் அன்றைய தினம் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக கட்டாய விடுமுறையில் உள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்ய போலீசார் புலனாய்வு பிரிவுகளை ஈடுபடுத்தியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். போலீசார் முன்னாள் போலீஸ் மா அதிபரை தேடி சோதனைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று அரசாங்கம் நம்புவதாகவும் தெரிவித்தார்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற போதே அமைச்சரவை ஊடக பேச்சாளர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார்.
43 வருடங்களாக வீட்டுத் திட்டம் வழங்கப்பட்ட மக்களுக்கு அந்த காணியின் உரிமம் வழங்கப்படவில்லை. எனவே அவற்றை உடனடியாக வழங்குமாறு சாணக்கியன் சபையில் தெரிவித்தார்.
இந்த வீடு திட்டம் சம்பந்தமான பிரச்சனை இது 1982ஆம் ஆண்டில் இருந்து இப்போ கிட்டத்தட்ட 43 வருடங்கள் கடந்தும் இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கின்றது. இந்த சீனோர் வீடு திட்டமானது களுவங்கேணி பிரதேசத்திலே அமைக்கப்பட்டு அந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்கள் மிக நீண்ட காலமாக இந்த உறுதி இல்லாத பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். நாங்கள் இது சம்பந்தமாக பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இது சம்பந்தமாக பேசி, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பேசி, உண்மையிலே இன்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் என்றது வெறுமனே ஒரு தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனையாக கடந்த அரசாங்கத்தில் இருந்தது போலே வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக உங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட ஜனாதிபதி அவர்கள் பிம்சவிய என்ற திட்டத்தின் கீழே காணி உரிமை இல்லாதவர்களுக்கு ஒப்பம் வழங்குறதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போலதான் கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே உரிமை என்ற வேலை திட்டத்தின் கீழே உறுதிகள் வழங்குறதாக சொல்லப்பட்டது. ஆனால் அரசாங்கத்தினுடைய ஒரு இந்த பொறுப்புள்ள அமைச்சர் என்ற வகையிலே இந்த விடயம் சம்பந்தமாக உங்களுடைய அமைச்சின் ஊடாக ஒரு குழு ஒன்றை நியமித்து, இது ஒரு தனியார் காணியிலே அமைக்கப்பட்டது என்று சொன்னால் மிக தெளிவாக இது இந்த வீடு திட்டம் அமைக்கப்படும் பொழுது களுவங்கேணியிலே தெரிந்திருக்க வேண்டும், அந்த காலப்பகுதியில் இருந்தவர்களுக்கு இது ஒரு அரச காணி இல்லை என்று. இப்ப இது இன்று தனியார் காணி ஒன்றிலே அமைக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் இந்த மக்கள் ஏன், மக்கள் இதுக்கு என்ன செய்யலாம்? அரசாங்கம் தான் இதுக்கு ஏதாவது ஒரு வழிவகுக்க வேண்டும். அந்த வகையிலே என்னுடைய கேள்வி, உங்களுடைய அமைச்சின் ஊடாக இதுக்கான ஒப்பம் வழங்குவதற்கு ஒரு பொறிமுறையை கண்டுபிடித்து ஒரு குழுவை நியமித்து, என்னை பொறுத்தவரையிலே இதுக்கு ஆட்சி உறுதி எழுதுவது மட்டும்தான். அப்படி என்று சொன்னால் அந்த மக்களுக்கு ஆட்சி உறுதி எழுதுறதுக்கான ஏற்பாடுகளையாவது அரசாங்கம் ஏன் செய்து தர முடியாது?
ගරු කතානායකතුමනි, මම කලිනුත් සඳහන් කරා වගේ මේ ව්‍යාපෘතියේ තාක්ෂණික සහාය තමයි නිවාස සංවර්ධන අධිකාරියෙන් ලබා දීලා තියෙන්නේ. ව්‍යාපෘතිය සම්පූර්ණයෙන්ම ක්‍රියාත්මක වෙලා තියෙන්නේ ධීවර හා ජල සම්පත් අමාත්‍යාංශය හරහා. එතකොට අපිට අපේ අමාත්‍යාංශයේ විෂයපතයට අනුකූලව මේ සම්බන්ධයෙන් මැදිහත් වෙන්න පුළුවන් කමක් නැහැ. ඒ සම්බන්ධයෙන් කටයුතු කරන්න පුළුවන්කම තියෙන්නේ අදාළ ප්‍රදේශයේ දිස්ත්‍රික් ලේකම්වරයාගේ සහ ප්‍රාදේශීය ලේකම්වරයාගේ මැදිහත් වීමෙන් තමයි මේ වගේ කමිටුවක් පත් කරලා ඉදිරියට කටයුතු කරනවා නම් කටයුතු කරන්න පුළුවන්කම තියෙන්නේ.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, அந்த வகையிலே கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சரும் இந்த சபையில் இருக்கும் காரணத்தினால் தயவு செய்து இதை போல எத்தனையோ பிரச்சனைகள் மட்டக்களப்பு எல்லைக்குள்ளே இருக்கின்றது. இப்ப மினிஸ்ட்ரி ஆஃப் அர்பன் டெவலப்மெண்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் காணி சம்பந்தமான ஒரு பிரச்சனை. இதே போல தான் மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே எத்தனையோ எத்தனையோ தரப்புகள் வந்து காணிக்கு ஒப்பம் இல்லாமல் இன்னும் இருக்கிறார்கள். அதாவது வீடமைப்பு அதிகார சபையால் கட்டப்பட்ட வீடுகள் இருக்கின்றது, ஆனால் ஒப்பம் இல்லை. ஆனால் அவங்களுக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே போலதான் இந்த யூடிஏ எல்லைக்குள்ள வரும் மக்கள் முகம் கொடுக்கும் பாரிய பிரச்சனை இருக்கின்றது. உங்களுடைய அமைச்சின் தரப்பட்ட அந்த பொறுப்புகளை தாண்டி நீங்கள் செய்ய முடியாவிட்டால் அரசாங்கத்திலே அமைச்சர்களாக இருக்கும் நீங்கள் உங்களுடைய ஏனைய அமைச்சர் குழாமுடன் பேசி இவ்வாறான விடயங்களுக்கு ஒரு தீர்வு காணணும். உதாரணமாக சொல்ல போனால் மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளே காணிகளுக்கு ஒப்பம் வழங்குறதுக்கே பின்னடிக்கிறார்கள். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே முன்னாள் அபிவிருத்தி குழு தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் பிள்ளையான் மட்டக்களப்பு மாவட்டத்திலே 8 ஏக்கர் காணியை பிடித்து அதுக்கு ஒப்பம் வழங்கியிருக்கிறீர்கள். அவங்களுக்கு ஒரு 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 ட்ரைனிங் சென்டர் வழங்குவதற்கு. அந்த வகையிலே கடந்த அரசாங்கங்களிலே செய்த தவறுகளை தட்டி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே தான் மக்கள் உங்களுக்கு இந்த ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். இன்று கவலையான விடயம், மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் இல்லை, பிரதேச அபிவிருத்தி குழு தலைவரும் இந்த விடயங்களை பற்றி கவனம் செலுத்துவது மிகவும் குறைவாக இருக்கு. அந்த வகையிலே உங்களால முடியுமா உங்களுடைய ஏனைய அமைச்சர்களை இணைத்து இதுக்கு ஒரு வேலை திட்டத்தை செய்ய? இல்லாவிட்டால் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த அரசாங்கத்தை பார்க்கின்றோம். நன்றி.
தமிழின் அழைப்பிற்கு நீதி கோரும் கவனஈர்ப்பு போராட்டமானது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தின் ஜெனீவா தலைமையக வளாகத்தில் அமைந்திருக்கும் ஏகே பேருளி முருகதாசன் திடலில் இடம்பெற்றுள்ளது.
பேரெழுச்சியுடன் குறித்த கவன ஈர்ப்பு 3/3/2025 அன்று நடைபெற்றுள்ளது. இப்போராட்டமானது இலங்கை அரசு திட்டமிட்டு நடாத்தி வரும் தமிழின அழிப்புக்கு அனைத்துலக நீதி கோரியும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தமிழீழம் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் ஐரோப்பா வாழ் தமிழ் மக்களின் ஒன்றிணைவுடன் உணர்வெழுச்சியோடு நடைபெற்றதாக ஏற்பாட்டுக்குழு தெரிவித்துள்ளது. சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் அரசியல் பிரிவினராலும் சுவிஸ் தமிழ் இளையோர் அமைப்பாலும் ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் இலங்கையின் மனித உரிமையை கண்காணிக்கும் உறுப்பினர்களிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. அவர்களுடன் தொடர்ந்து 30 நிமிடங்கள் வரை இதுவரை தாயகத்திலும் மற்றும் தாயகம் திரும்பும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினை பற்றி கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் தாங்கள் தொடர்ந்தும் இலங்கையில் நடந்து வரும் மனித உரிமை மீறலுக்கு எதிராக குரல் கொடுப்பதாகவும் போராட்டக்காரர்கள் கூறியிருந்தனர். அது மாத்திரமன்றி அவர்கள் எம்மை தொடர்ந்து நாங்கள் வாழுகின்ற நாடுகளில் அதிக மக்களை திரட்டி எமது உரிமைகளுக்கான குரல்களை எழுப்புமாறும் மற்றும் அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர்களிடம் தொடர்புகளை பேணுமாறும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அரசு சேவையில் முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள், கிராம சேவை உத்தியோகத்தர்கள் மற்றும் அரசியல் பழிவாங்கலுக்கு ஆளான உத்தியோகத்தர்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்துள்ளார்.
அத்துடன் கிராம உத்தியோகத்தர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பிலும் நாடளாவிய ரீதியில் உள்ள 40,000 வேலையில்லா பட்டதாரிகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு அவர் சுட்டிக்காட்டினார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள் தரம் 3இலிருந்து தரம் 2 வரையும், தரம் 2இலிருந்து தரம் 1 வரையிலான செயல்திறனின் அடிப்படையில் 5 ஆண்டுகளில் பதவி உயர்வுக்கான தற்போதைய முறையை மாற்றி ஒவ்வொரு தரத்திலும் 10 ஆண்டுகள் சேவை காலம் முடிந்ததன் அடிப்படையில் பதவி உயர்வு நடைமுறை மாற்றப்பட்டுள்ளது. எனவே இந்த அசாதாரண முறை மாற்றப்பட்டு முன்னைய முறையிலே பரீட்சை நடத்த வேண்டும். முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்களை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அடிப்படை தகைமையாக சாதாரண தரத்தில் 6 பாடங்களில் சித்தியடைந்தும் உயர்தரத்திலும் சித்தியடைந்திருக்க வேண்டும். அவர்களில் பெரும்பாலானோர் பட்டதாரிகள் ஆவர். எனவே அவர்களுக்கு MN 3 சம்பளம் வழங்கப்பட வேண்டும். ஒருங்கிணைந்த சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் பரிந்துரையின்படி இதனை செய்யலாம். இந்த சேவைக்கு 70% ஆட்சேர்ப்பு திறந்த போட்டி பரீட்சை அடிப்படையிலும் 30% ஆட்சேர்ப்பு வரையறுக்கப்பட்ட போட்டி பரீட்சை மூலமும் நடைபெறுகின்றன. வரையறுக்கப்பட்ட போட்டி பரீட்சை அடிப்படையில் மட்டுமே தற்போது இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். உத்தியோகபூர்வ ஆடை கொடுப்பனவு மட்டுமே தற்போது நடைமுறையில் உள்ளதனால் வழங்கப்படும் சேவைக்கு ஏற்ப இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். கிராம உத்தியோகத்தர்கள் எதிர்பார்த்த சேவை பிரமாண குறிப்பு நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னே அரசாங்கம் முயற்சித்த போதிலும் கிராம அலுவலர்கள் விடுத்த கோரிக்கையாக அது கொண்டு வரப்படவில்லை. எனவே அவர்கள் கோரி நிற்கும் சேவை பிரமாண குறிப்பை கொண்டு வாருங்கள். வெளிப்படையான வேலை திட்டம் ஒன்றுக்கு சென்று அவர்கள் கோரும் சேவை பிரமாண குறிப்பை முன்னெடுங்கள். இந்த அரசாங்கத்தின் கீழ் அரசு சேவையிலும் பழிவாங்கல்கள் இடம்பெற்று வருகின்றன. வடமேல் மாகாண பிரதம செயலாளர் தீபிகா குணரத்ன, ஊவா பரணகம பிரதேச செயலாளர், மாவட்ட செயலாளர்களான நந்தன கலப்புட, ரத்தினபுரி மாவட்ட செயலாளர் வசந்த குணரத்ன, மாதரி மாவட்ட செயலாளர் கணேஷ் அமரசிங்க உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புகள் மற்றும் தடயங்கள் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
குறித்த கலந்துரையாடலானது யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜா தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதன்போது முறைப்பாட்டாளர் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி கனகரத்தினம் சுகாசும், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சார்பில் சட்டத்தரணி தற்பரனும் முன்னிலையாகியிருந்தனர். இந்நிலையில் வெறுமனே காவல்துறையினரை மாத்திரம் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தாமல் சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி குழுவின் உறுப்பினர்களையும் பாதுகாப்பு பணிகளில் உள்வாக்குகின்ற போது பாதுகாப்பினை உறுதிப்படுத்த முடியும் என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கோரிக்கையை ஏற்று சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி சங்கத்தின் 5 உறுப்பினர்களின் பெயர் விவரங்களை வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் குறித்த வழக்கானது தொடர் விசாரணைகளுக்காக திகதியிடப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.